பாலன் வந்தேனே வெற்றி வேலன் வந்தேனே, பாலன் வந்தேனே வெற்றி வேலன் வந்தேனே. வெற்றி முருகனுக்கு. தந்தையார் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கும் தாயார் விளங்கக்கூடிய பார்வதி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவன் நான் தான் வேல்முருகன்.
ஆ ஆ ஆ ஆ சாமி, நம்ம ஆட்ட ஆட்டுக்கு ஒரு பையன் வேல்முருகனை கூட்டின்னு வந்தோம். அந்த பையன் போயிட்டான், ஊருக்கு போயிட்டாங்க.
அந்த பையன் ஊருக்கு போயிட்டான்.
தாய்மா வார்த்தை வேல்முருகா, அந்த பையன் கூட இதே மாதிரி தாங்குவான்.
ஏய் ஆ
நாங்கள் கூட்டின்னு வந்தோம் பாரு, என் கம்பெனி ஒரு வேல்முருகன் ஒரு பையன்கிறான், ஒன்றுமாரியே தான்
ஆ
என்ன சாடுவான்?
நடக்குவான்.
அவன் எப்படி?
பாட்டு பாட்டு பாடுறான்னா கூட
ஆ
அப்படியே தாங்குவான்.
பேசுனா சாடுவான், பேசுனா சொல்லுவான்.
ஆ பெண் வேஷம் தான், ஜாயின் பாட கட்டி கேடிய மாதிரி ஆடுவான்.
ஆ
இன்னொன்னு இன்னொன்னு எப்படின்னு ம் ஆ
பையன் ஏங்க அதான் ஏ கரெக்டாக நெஞ்சு வாட்டமாலாம் அதே இருக்குது.
ஏய் ஒரு நாள் தினத்திலே பார்த்தால் தந்தையார் விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு கோப பிரியசத்திலே கோப பிரியசத்தால் அவர் நெற்றி கண்ணிலிருந்து ஒரு பொறியாகப்பட்டது.
சரி. ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆறு பொறிகள் போயிட்டு சரவண பொய்கள் விழுந்தது.
சரவண பையில் போய் விழுந்தது. சரவண பைகள் விழுந்தது.
ஆ இது எப்படி?
அங்க சரவண பைகள் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? பார்த்திருக்கிறேன். ஆறு முகம் அது பன்னிரண்டு கரமது. இந்த ஆறு முகம் அது பன்னிரண்டு கரமது. பாலன் வந்தேனே வெற்றி வேலன் வந்தேனே, பாலன் வந்தேனே வெற்றி வேலன் வந்தேனே. சரவண பைகளை பார்த்தால் ஆறு முகத்தோடு பன்னிரண்டு கரத்தோடு பிறந்தேன்.
ஆ ஆ ஆஹா
பார்த்து பார்த்தால் பார்வதியை உமையப்பட்டவள் இவன் ஆறு முகத்தையும் ஒரு முகமாக சேர்த்து பன்னிரண்டு கரத்தையும் ஆறு கைகளை சேர்த்தின.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா அதாவது சரவண பொய்யில ஆறு குழந்தையும் தனித்தனியா இருந்தது.
ஆமா சரிப்பா. இருந்தாலும் ஆமா
இந்த பார்வதியாகப்பட்டவர் தன்னுடைய கணவனுடைய நெற்றி கண்ணால ஆறு பொறிகள் விழுந்து ஆறு குழந்தை பிறந்து இருக்கிறது.
ஆ ஆமா ஆ
அதை பார்க்க வேண்டும் என்று சொல்லி வந்து ஆறு குழந்தையை பார்த்தால் இந்த குழந்தைய தூக்குனா இந்த குழந்தை கோச்சிக்கும், இந்த குழந்தைய தூக்குனா அது கோச்சிக்கும் அப்படின்னு சொல்லி ஆறு குழந்தைகளும் ஒன்றாக சேர்த்துகின்ற போது ஆறு முகமாகவும் ஒரு உடலாகவும் பன்னிரண்டு கரமாகவும் பிறந்தவர் இந்த ஆறுமுகன்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ வேல் வேல்முருகன்.
ஆக ஆ ஆ ஆ ஆ ஆ பார்க்கலாம்.
இருந்தாலும் பார்த்தால் மாமா என்று சொல்லக்கூடிய பரமாத்மாவை பட்டவர் என்ன தியானம் செய்திருக்கிறார் பார்க்கலாமா? ஆகட்டும் மாமா, உங்களுடைய பாக்கியப்பட மாமா.
வேலவா? அப்படியா?
ஆமா
ஈஸ்வரா ஈஸ்வரா.
ஏய் ஈஸ்வரா, போறதா?
அப்பா, உங்களுடைய பாதத்தை பணிந்திருக்கிறேன்.
கண்மணி வணக்கம். தனக்கு அழகாகட்டும் இருந்திருக்கட்டும்.
இருந்தாலும் என்னை அழைப்பு கொடுத்த ஆ ஆமா ஆமா ஆ
நலம் பெறுவாய். ஏன்னா அசுரர் கூட்டத்தை கருவரத்துவன் நீ, சரிதானா? யாரு? சூரபத்மன், தாரகாசுரன், பானுகோபன், சிங்கமுகன் இவரெல்லாம் ஒழித்தீர்கள்.
ஆமாம் ஆ ஆ ஆ
உனக்கு வேலுக்கு பயந்தோடி
ஆமாம்
கண்டன் கார்கோடகன் இரண்டு அசுரர், உதயகிரியில் ஒருவனும் அஷ்டகிரியில் ஒருவனும் மறைந்திருந்து இன்று வெளிப்பட்டு வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
வெளிப்பட்டு வந்து சும்மா இல்லை, உங்க அப்பா என்று சொல்லக்கூடிய சுவரமான சென்று தவம் செய்து வரத்தை பெற்றுக்கொண்டு அவர்களே அங்கிருந்து விரட்டி இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரிங்க.
அதனால உன் வேலுக்கு வேலை வந்து விட்டது.
ஓ அப்படியா?
ஆமா.
சரிங்கப்பா, சரிங்க மாமா.
ம் ம் நீயா நீ
இருந்தாலும் நான் என்ன செய்ய வேண்டும்? ஆ ஆ
ஏன் சாமி என்ன வேணும் உனக்கு?
மறு பிள்ளை.
ஏய் போய் சொல்லாத.
ஏன்
நைட்டு பார்த்தேன் தாத்தா பண்றான்.
இது என்னை மாமா என்று அழைத்தான்.
ஆ ஆமா அப்பா.
பக்கத்தில் அப்பா இருக்கிறாரு, அந்த ஜாமா அப்பா தப்பா அவனு
ஆமா.
இல்ல ஒண்ணும் இல்லை.
இறந்தவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேயும்.
ஆனா ஒண்ணு, இந்த டீ போட்ட அக்கா வீட்டுல டீ தூள் ஜாஸ்தியா இருக்குதாட்டு.
எப்படி? ஏ கரெக்டா இருந்துச்சு நைட் எல்லாம். லாஸ்ட்ல சரி மீந்துக்குது இல்ல, சரி வெட்டில போட்டு படுத்துக்கிறோம்.
ஓ மொத்தமா கொஞ்சம்.
சரி சரி வேலவா, உன்னுடைய வேலைக்கு வேலை வந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ
நீ ஓடி ஓடி சென்று அந்த கார்கோடக சூரனை வென்று விட்டு வா.
சரிங்க மாமா.
அவன் எப்படி வரம் பெற்றிருக்கிறான்?
ஆ சரி.
ஆடவர் கையில சாக வேண்டும். எந்த ஆடவராக இருந்தாலும் தாய் வயிற்றில் பிறந்த ஆடவரால் சாவு இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் தவம் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ எங்க சரவண பொய்களை பிறந்த, எந்த தாய் வயிற்றில் நீ பிறக்கல, உன்னா உன் கையினால அவனுக்கு அழிவு இருக்கிறது. ஓடி ஓடி சென்று அந்த கார்கோடக சூரனை வெற்றி செய்து விட்டு வா.
ஆ அப்படி ஆகட்டும் மாமா. அவன் எங்கே எங்கே என்று எங்கே பார்த்தேனே, இங்கே எங்கே எங்கே என்று எங்கே எங்கே பார்த்தேனே, எங்கே பார்த்தேனே. இதோ இதோ இதோ.
தம்பி, இந்த உலகத்தில் மாட்டோம் இந்த மூவுலகம்
அண்ணா, ஏய், நம்ம கடமை,
ஏய் போடா போடா.
இந்த மூவுலகத்திற்கும் நாமே கடவுள், நாமே தெய்வம், நாமே கர்த்தன் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றவே.
நம்ம கடமை. ஆமா, கடவுள். ஏ
நாமே உலக கடவுள். கொடிய தேவனை மாற்றி வணங்குகின்ற நாமே உலக கடவுள். நாமே உலக கடவுள். கொடிய தேவனை மாற்றி வணங்குகின்ற நாமே உலக கடவுள். ஒரு உணவனை பார்க்க வந்தேன்.
போர் உள்ள போர் முடிய வந்து
அண்ணா
இந்த உலகத்தை பார்த்தால் நானே கடவுள்.
கடவுள்
அந்த படியளக்கக்கூடிய பரமன நானே.
நானே.
மனிதர்களை உட்புறம் செய்கிறானே யாரே?
ஏ ஏ பிரம்மன்.
பிரம்மதேவன்.
ஏ
விரும் படைக்கக்கூடிய தொழில் பிரம்மன், அது நாமே.
ஆ ஆமா நானே.
அந்த நாராயணனும் நானே. அப்படி இருக்கின்ற போது நாம இந்த மூ உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற போது ஒரு யோசனை வந்திருக்கின்றது.
ஏ ஏ ஏ
நம்ம இனத்தாரை கொன்றானே அந்த மயிலமாலையில் அமர்ந்திருக்கின்றான் குச்சிகள் வைத்த கோமலாண்டி பையன்.
ஏ ஆமா. ஏ ஏ ஓஹோ.
நீ என்ன செய்ய தெரியுமா? நேராக மயிலமலை செல், அந்த முருகனை கண்டு அவனை கொன்று விட்டு வந்து விடு.
ஏ அப்படியா?
ஆ, புறப்படு மயிலமலை.
ஆ எப்படி பரபட தெரியுமா? அந்த கட்டுன தன்ன தட்டினா அந்த கொலா தலத்தில கலக்கிட்டதா கொலா தலத்தில கலக்கிட்டதா அந்த அந்த அடிக்கிறாங்க அந்த அந்த அடிக்கிறாங்க கற்பனை அது வேகமா கந்தடா அது வேகமா. ஏய் அப்படி தருணத்திலே ஏய்
ஆ
தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்கள் எல்லாம் நம்ம கையில் அடக்கம்.
ஆ நம்ம கையில் அடக்கம்.
ஆமா,
இனிமேல் கெளிங்களெல்லாம் ஓய போனவாங்கன்னா கூட இவரான தான் வரணும்.
கிடையாது, நம்மளுக்கு தான் வரணும்.
ஏரி வேலை ஆட்ட வேணாலும் இவரான தான் வரணும்.
எனக்கு தான் வரணும்.
பாத்ரூம் வந்தாலும் இவரான தான் வரணும்.
ஆ ஏய் அப்படி கிடையாது.
இவர் வாயில.
அது போல ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, அவனை பார்க்க வேண்டும்.
ஆ ஆகட்டும். இல்ல அந்த அண்ணனுடைய வார்த்தை அந்த வேல்முருகன் போட்டு தரேன்னு சொல்லிக்கிறாரு.
வார்த்தை பார்க்க வேண்டும். ஆ வந்திருக்கிறோம்.
மயில மலை வந்திருக்கிறோம். எங்க இருக்கிறான் பார்க்கலாம்.
ஏய் அது ஏதோ ஒரு சத்தமாக கேட்குது. கேட்குதா இப்போ?
அப்படி சமயத்திலே எப்போ அந்த வேல்முருகனை பார்க்க வேண்டும். எங்க இருக்கிறான்? ஏய்,
யாரை பார்க்கணும்?
வேல்முருகனை பார்க்கணும்.
வேல்முருகனை பார்க்கணும்னா நடுக்கு தான் போகணும்.
ஓஹோ, அங்கதான் பார்க்கணும்.
அவங்க போயிட்டு காலி விட்டு பையன் வேல்முருகன் யாருன்னு கேட்டால் சொல்லுவாங்க.
ஓஹோ, காலேஜ் பையனை பார்க்கணும். அப்படி ஆமா.
அவங்க அப்பனை பார்த்தா எப்படிக்கும் வேல்முருகன் அப்பன் வேல்முருகனை பார்த்துருச்சிக்க.
ஆ ஆ இப்படி அப்படி அதுவும் இப்போ நாலு ஆச்சு அப்படி ஆயிடும்
ஆ ஆ
டேய்
ஆயிடும்.
ஆ.
அசுரனே, அட வாடா அசுரனே பார்க்கிறேன். ஏய் வாடா அசுரனே பார்க்கிறேன். ஏய் வாடா இப்போ வகைப்பட போறாய். வாடா இப்போ வகைப்பட போறாய்.
ஏய், என்ன சொல்ற?
யாரு நீ?
நானா?
ஆ ஆ
நானு? ஏய், நான் யாரு தெரியுமா?
ஆ ஆ
கார்கோடகன்.
அப்படியா?
ஆமா.
சரி, எதுக்கு இங்க வந்திருக்க?
ஏய் ஏய்
ஓஹோ,
ஆ
ஏய் ஏய் யோ ஏய் ஏய் ஈல் மகாராஜா யாரு?
எதிர்த்து பக்கம் சொல்றேன். நானு கார்கோடகாசூரன்.
ஆ எப்பா இவரை கூட்டினாங்கடா எப்பா.
யா
இது நம்ம சிங்காரப்பேட்டை ரோடு புள்ளி பள்ளமாக்குது, இப்போ தார் போடுறாரு.
ஏய், அது கிடையாது, கார்கோடகன்.
கார் கோட்டை யாரு?
ஓ கார்கோடகா சூரன்.
ஏய், கார் கோட்டை யாரு?
ஆமா
ஆ பாம்பா.
பாம்பு.
ஆமா, அப்படி.
ஆ
ஏய், நீ யாரு? வேல்முருகன்.
ஆமா.
ஏய், முன்னாள் பகையிலாச்சே. எனக்கு எதிரியாச்சே. முன்னாள் பகையிலாச்சே. எனக்கு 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 எதிரியாச்சே. எனக்கு எதிரியாச்சே. யா! வாடா வாடா. ஏய் ஏய், சாமானி. ஏய், எனக்கு முன்னாள் பகை இன்னைக்கு வந்துட்டான்.
ஆ ஆ
இன்னைக்கு எனக்கு பகையை தீர்க்க வேண்டும்.
ஆ அப்படியா?
அதுக்காக வந்துக்கிறேன்.
அந்த சின்ன ஜீவன் என்ன
ஆமா. போடா.
இங்கே சின்ன ஜீவன் என்ன வாடா புத்திரன் நீதான் எனக்கு.
என்ன சொல்ற? சின்ன சிறு பையன்.
சின்ன சிறுவன் என்று உன் சிந்தையில எண்ணாத, உன்னை கொன்றுடுவேன்.
ஆமா. ஓஹோ, சின்ன சிறு பையன் சித்தத்தில் எண்ணாதே, நான் என்ன செய்யற பாருன்ற.
ஆ ஆ ஆ
அப்படியா? ஏய்
விடுவானா? உனக்கு நான் பயப்படுவேனோ?
விடுவேனா? உனக்கு நான் பயப்படுவேனோ? ஆரட சிறுவன் அச்சமில்லாமலே, ஆரட சிறுவன் அச்சமில்லாமலே, ஆரட சிறுவனே. ஏய், அப்படி சிறு சின்ன சிறு பையன் இன்னைக்கு என்னை கொல்லுண்டு நீ சித்தத்துல என்னது?
அட வாடா அசுரனே என் கையில் வாடா அசுரனே என் கையில் வாய் வா.
என்ன?
வாடா அசுரனே என் கையில் வாய் பார். அட வாடா இப்போ மகை விட போறாய். வாடா இப்போ மகை விட போறாய். அடே அசுரனே,
ஓஹோ,
எப்ப வருவீர் வருவீர் என்று என் வேலாக பாற்று காத்துக் கொண்டிருக்கிறது.
ஏய் ஏய் ஏய், சொல்றேன், அந்த மல்லுக்கு வாழ்க்கை சொல்லி அழைக்கூடாது.
ஆ
ஏய், அந்த மல்லுக்கு மாட்டிட்ட சொல்லி அழைக்கூடாது. வாடா சிறுவன வல்ல வருகிறேன், வாடா சிறுவன வல்ல வருகிறேன், வாடா சிறுவன. ஏய்,
அட வாடா இப்போ பகைவிட போறாய். வாடா இப்போ பகைவிட போறாய். தான்களவன் தான்களவன். இப்போது மாமாவுடைய கட்டளைக்கு இணங்கி அந்த கார்கோடகனை கொண்டு விட்டோம். மாமா விட்டு சொல்லிட்டு போயிடுமா? ஆகட்டும் மாமா.
வேலவா, பயந்தோடி வந்து விட்டாயா?
இல்லை மாமா, நீங்க சொன்ன கட்டளை பிரகாரமே அந்த சூரனை கொண்டு விட்டு வந்து விட்டேன்.
அப்படியா?
ஆத்தா
ஏற்கனவே சூரர் கூட்டத்தை அழித்து தேவரெல்லாம் பார்த்து பரிசாக ஒரு பொருளை கொடுத்திருக்கிறோம்.
ஆ
ஆமாமா.
அது யார் தெரியுமா?
யாரு?
தெய்வ யானை.
தெய்வ யானை. ஆ ஆ ஆ அன்று அன்று சூரரை கொண்டதற்காக தேவரெல்லாம் சேர்ந்து உனக்கு தேவயானையை பரிசாக கொடுத்தார்கள்.
தேவேந்திரன் மகளா இருக்கக்கூடிய தெய்வ யானையை சூரர் கூட்டத்தை அழித்து சூரர் கொடுமை எல்லாம். ஆமா
ஆமா ஆமா கொடுத்தாங்க.
ஆமா.
இன்று இவனை கொன்றபடியால் இன்று உனக்கு ஒரு பொருள் காத்திருக்கிறது.
ஆ
ஐயோ, அது என்ன பொருள்?
என்ன பொருள்
வழுதல மட்டி சென்றாதே உண்டானால் தெரிந்து கொள்வாய்.
அப்படியா வேலவா, நீ சென்று வழக்க பிரகாரம் பழனி மலையில் சென்று வரக்கூடிய பக்தருக்கெல்லாம் வரம்பளிப்பார்.
மாமா? ஆ ஆ ஆ அப்படியா?
சென்று வாரம்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
இனிமேல் என் அருமை தங்கச்சிக்கு என்ன உத்தரவிட்டோம்?
ஏய், அதாவது காளியாக உருவம் மாறி வர சொன்னீங்க, அகோர உருவத்தோடு.
உருவம் மாறி
ஆ
கண்டா சொன்ன அழிப்பது அந்த அம்மா தான்.
ஆமாமா, ஆகட்டும்.
இனிமே பார்க்கலாம்.
என் தம்பி மயிலமலை சென்றோனே, அந்த முருகனை கொன்று விட்டு வருகிறேன் என்று சொல்லி வந்துவிட்டான்.
ஆ ஆ ஆ ஆஹா மகாராஜா, உனக்கும் உன்னுடைய தம்பிக்கும் முருகனுக்கும் சண்டை ஏற்பட்டது.
இன்னும் வரவில்லை. அந்த முருகன் இறந்து விட்டானோ? ஏற்பட்டு
சண்டையிலே அந்த முருகனுடைய கையாலே உன்னுடைய தம்பி மாண்டு மடிந்து விட்டார் மகாராஜா.
ஐயா, ஐயோ ஐயோ தம்பி, நான் உன்ன பேரெந்துணையா, நான் நம்பி இருந்தேனோடா.
ஆமா.
ஐயோ தம்பி கார்கோடகா, நான் உன்ன பேரெந்துணையா, நான் நம்பி இருந்தேனோடா. நீ என்ன தோழிய விட்டு நீயோ எப்படி மாண்டாயோ, என்ன தனிய விட்டு நீ எப்படி மாண்டாயோ, அண்ணா என்றாயோ, நீ எது புரண்டாயோ.